ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாதாவிலிருந்து ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆதிரத்தினங்கள், நம்முடைய மகானாத்மாக்கள், நம்முடைய முன்னோர்கள் எப்படி லௌகிகத்திலிருந்து அலௌகிகமாக வந்தார்கள், அதன் கூடவே எப்படி பிரம்மா பாபாவுடன் சரி சிவபாபாவுடன் எப்படி அவர்கள் அனுபவம் செய்தார்கள் அப்படின்ட்டு தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஆதிரத்தினம் பிரம்மகுமாரி சத்யாவதி தீதிஜி. இவர் வந்து அஸ்ஸாம் என்ற மாநிலத்தில் தீன்சுகியாவினுடைய மாவட்டத்திலிருந்து நமக்காக கொடுக்கின்றார் தன்னுடைய அலௌகிக அனுபவத்தை. கேட்கலாமா? அன்பாக கேட்கலாம், கவனமுடன் கேட்கலாம். வாருங்கள். பிரம்மகுமாரி சத்யாவதி தீதிஜி அவர்கள் அன்பான இனிமையான சாகார பாபாவோடு என்னுடைய முதல் சந்திப்பு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு, அதாவது அவர் சரீரம் விட போ விட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருடம் மதுபனில் எனக்கு ஏற்பட்டது. நாங்கள் மதுபனிற்கு வந்த பொழுது பாபா, அதாவது அங்க லாண்ட்ரி டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்குது, வண்ணான் சாலையில் நின்று கொண்டு இருந்தார். எங்களை பார்த்த உடனே பாபா அரவணைத்து கொண்டு வந்துவிட்டால் என்னுடைய இனிமையான அன்பான மகள் அப்படின்று சொன்னார். பாபாவின் இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் ஏதாவது இருக்குதென்றால் இதுவே அந்த சர்வமும் என்ற அனுபவம் எனக்கு ஆனது அப்படி என்று பிரம்மகுமாரி சத்யாவதி தீஜி நம்மிடம் பகிர்ந்து கொள்கின்றார். அந்த நொடியே என்னுடைய புத்தியினுடைய பற்று அனைத்து புறங்களிலிருந்தும் அந்த அடிமைத்தனம் எனக்கு முடிந்து விட்டது அப்படின்று தன்னுடைய அனுபவத்தை இப்படி சொல்கின்றார். அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பார்த்தார். இன்னொரு அனுபவத்தை நம்மிடம் பகிர்ந்து கொள்ளப் போகின்றார். அது என்ன அனுபவம் என்றால், ஒரு முறை நான் என்னுடைய கிராமத்தில் காலையில் வகுப்பிற்கு சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு திருடன் வந்து என் கழுத்தினுடைய சங்கிலியை இழுத்தான். நான் அவரை எதிர்த்து நின்றேன்.
பாபாவுக்கு அந்த செய்தியை கூறிய பொழுது பாபா என்னிடம் இப்படி சொன்னார், இவள் என்னுடைய சிங்கப்பெண், அதாவது அந்த திருடனை, அதாவது குண்டனை எதிர்த்து வந்திருக்கின்றார் அப்படின்னு சொன்னார். அந்த நொடியிலிருந்தே எனக்கு முழுவதுமாக அந்த பயம் அகன்று போனது. எப்பொழுதும் ஏதேனும் பிரச்சனை வருகிறது என்றால் பாபாவுடைய அந்த வரதானி கை என்னுடைய தலையில் இருக்கிறது என்ற அனுபவம் எனக்கு அடிக்கடி உண்டாகும் அப்படி என்று தாதிஜி பிரம்மகுமாரி சத்யாவதி நம்மிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார் தன்னுடைய அலௌகிக அனுபவத்தை. இன்னொரு அனுபவத்தை நம்மிடம் பகிர்ந்து கொள்ள போகின்றார். அது என்ன அனுபவம் பார்க்கலாமா? ஒரு முறை நான் வகுப்பில், அதாவது பாபாவின் முன் அமர்ந்து இருந்தேன். ஒரு ஜோதி பாபாவில் வந்து அடங்கி பாபாவுடைய நெற்றிலிருந்து கிரணங்களாக வெளிப்பட்டு கொண்டிருப்பதாக நான் உணர்ந்தேன். இதற்கு முன் எனக்கு பிரம்மா பாபாவோடு மிகுந்த அன்பு இருந்தது. ஆனால் சிவபாபா இவருக்குள் வருகிறார் என்பதில் நம்பிக்கை இல்லாமல் எனக்கு இருந்தது. ஆனால் அந்த நாளிலிருந்து உலகின் எந்த சக்தியாலும் என் நிச்சயத்தை அசைக்க முடியாதவளாகி விட்டேன். பார்ப்போம் என்ன அனுபவம் அது பார்க்கலாம். ஒரு முறை பாபாவுடன் சந்தித்து கொண்டு இருந்தேன். அப்பொழுது பாபா என் தலைமேல் கை வைத்து, மகளே, உங்களை போன்ற ஒரு டஜன் மாதாக்கள் கிடைத்துவிட்டால் பாபாவுடைய காரியம் சீக்கிரமாகவே ஆகிவிடும். அதற்கு பிறகு நான் கொல்கத்தா சென்றேன் என்றால், அதாவது டிப்ரேவாலா அந்த தர்மசாலையில் கண்காட்சி செய்தேன் அப்படின்னு சொல்கின்றார். டிப்ரேவாலா தர்மசாலையில் சத்யாவதி தாதிஜி வந்து மாதாஸ் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அந்த கண்காட்சியிலிருந்து ஒரு டஜன் தாய்மார்கள் வந்தார்கள். அது மட்டுமா, நிச்சய புத்தி உள்ளவர்களாகவும் ஆகிவிட்டார்கள். இந்த விதமாக பாபாவுடைய மகா வாக்கியங்கள் நிரூபணம் ஆகிவிட்டது. அவருடைய வரதானி கைகள்.
இதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வருடம், அதாவது மம்மா அவ்யக்தமானார்கள். பாபாவை பார்த்தால் பாபா நாடகத்தினுடைய அந்த தண்டவாளத்தில் ஆடாமல் அசையாமல் நின்று விட்டார். குழந்தைகளுக்கு ஆறுதல் கொடுத்து கொண்டிருந்தார். நாடகத்தில் இருந்தால் உங்களுடைய அம்மா, அதாவது மம்மா திரும்பி வந்து விடுவார்கள் அப்படி என்றார். பாபா முற்றிலுமே கவலையற்று இருந்தார். எதை பற்றி கவலைப்படாமல் இருந்தார். அதாவது பாபா அசிரியர் நிலையினுடைய பயிற்சி எப்படி செய்கின்றார் என்பதை நாங்கள் நடைமுறையில் பார்த்தோம். ஒரு முறை பாபா படுத்திருந்தவாறே செய்தித்தாளினை பார்த்து கொண்டிருந்தார். பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே பாபா ஒரேடியாக அமைதியில் சென்று விட்டார். என்னவாயிற்று பாபாவிற்கு என நான் முன்னாடியே நின்று பார்த்து கொண்டே இருந்தேன். சிறிது நேரத்திற்கு பிறகு பாபாவுடைய, அதாவது அவரது இமைகள் எப்பொழுது அடிக்க ஆரம்பித்த பொழுது அந்த நொடியில்தான் பாபா எப்படி அசிரீரி ஆகிவிடுகின்றார் என எனக்கு தோன்றியது. நான் பார்த்தேன், பாபா குழந்தைகளுக்கு அலௌகிகமான வளர்ப்பு தருவதை, அவர்களுக்கு இந்த ஞான ரத்தினங்களுடைய அலங்காரம் செய்வதனை முழுமையாக்குவதனை, அதாவது குணங்களால் குணங்களால் முழுமையாக்கி சேவையில் குழந்தைகளை அதாவது ஆல்ரவுண்டராக்குவதில் மிகவும் ஆர்வம் இருந்தது அப்படி என்று தன்னுடைய அனுபவத்தினை சொல்லிக் கொண்டிருக்கின்றார் தாதிஜி சத்யாவதி அவர்கள். இப்படியாக எனக்கு அனுபவம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்கின்றார். பாபாவுடைய திருஷ்டி, அதாவது சர்ச் லைட்டினுடைய அனுபவத்தினை செய்விக்கின்றது. இவ்வளவு வயது ஆன பிறகும் பாபா நடப்பது பரிசா நடப்பது போலவே இருக்கும். பாபாவுடைய ஒவ்வொரு வார்த்தையும் சரி மனதில் இடம் பிடித்து விடும் அளவுக்கு இருக்கும். அதாவது அனைவருக்காகவும் பாபாவுடைய திருஷ்டி எப்படி இருக்கும் தெரியுமா? சமமாகவும் சரி மரியாதை நிறைந்ததாகவும் இருந்தது அப்படின்று தன்னுடைய அனுபவத்தை நம்மிடம் பகிர்ந்து கொள்கின்றார்.
இன்னொரு அனுபவத்தை நம்மிடம் பகிர்ந்து கொள்ள போகின்றார். அது என்ன அனுபவம் பார்க்கலாமா? ஒரு முறை பாபாவோடு ஊஞ்சலில் நான் ஆடிக்கொண்டிருந்தேன். அப்போ பாபா என்னிடம் கேட்டார், மகளே, யாருடன் நீ ஊஞ்சலாடி கொண்டிருக்கின்றாய் அப்படின்னு எனக்கு கேள்வி கேட்டார். எனக்கு இப்படி தோன்றியது. என்ன தோன்றியது? நான் சின்னஞ்சிறிய ஸ்ரீ கிருஷ்ணனுடன் ஊஞ்சல் ஆடிக்கொண்டிருந்தேன் என்பது போல எனக்கு இருந்தது. பாபா எவ்வளவு நிர் அகங்காரியாக இருந்தார். முரளி வகுப்பு முடிந்தது. பாபா வகுப்பிலிருந்து எழுந்தவுடன் கதவிற்கு வெளியே செல்லக்கூடிய வரை பாபா என்ன சொல்வார் தெரியுமா? குழந்தைகளுக்கு நமஸ்தே நமஸ்தே, இப்படியாக குழந்தைகளின் பக்கம் முதுகை காட்டாமல் பின்னாடியே நடந்து செல்வார். இதை அனுபவம் செய்கின்றீர்களா? இஷ்டியாலையில பாபா முரளி எடுத்துட்டு முதுகு பின்னாடி காமிக்காமல் அப்படியே முகத்தை அவர் பக்கத்து சொல்லிக்கிட்டு நமஸ்தே நமஸ்தே அப்படின்ட்டு போவார். வெளியே சென்ற பிறகு திரும்பி செல்வார். அந்த சமயத்தில் பாபாவுடைய தலையிலிருந்து ஒரு ஜோதி வெளிப்பட்டு கொண்டிருந்ததை நான் பார்த்தேன் அப்படின்று சொல்கின்றார். இன்னொரு அலௌகிக அனுபவத்தை நம்மிடம் பகிர்ந்து கொள்ள போகின்றார். அது என்ன அனுபவம்? ஒரு முறை நான் அமிர்த வேலை, அதாவது மூணு முப்பது மணிக்கு பாபாவிடம் சென்றேன். அப்போ பாபா கதியில் அமர்ந்திருந்தார் மூன்றரை மணிக்கு. நான் அறையில் நுழைந்தவுடன் பாபா என்னை அரவணைத்து கொண்டார். எனக்கு சக்திசாலி அந்த ஃபரிஸ்தா மற்றும் மிகவும் அழகான பஞ்சு போல இருப்பது போன்ற உணர ஆரம்பித்தேன். அதாவது எலும்பு சதை அந்த சரீரத்தினுடைய உணர்வை ஏற்படவில்லை. பாபா என்னை மலர் மகளே என்று அழைப்பார். என்ன என்று அழைப்பார்? மலர் மகள் அப்படின்னு அழைப்பார். அதனால்தான் சிவ பகவான் நமக்கு ஒரு பிரேரணை நமக்கு கொடுக்கின்றார். அதாவது என்னவென்று, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் புருஷார்த்தம், அதாவது சங்கம யுகிகள், அதாவது சங்கமயுகத்தில் வசிப்பவர்கள். இந்த சங்கமயுகத்தில் நீங்கள் ஞானத்தினுடைய புது புது விஷயங்களை கேட்கிறீர்கள் என்றால் அதனுடைய சிந்தனை செய்ய வேண்டும். அதனை தான் விசார் சாகர் மந்தனம், அதாவது ஞானத்தை யோசித்தல் என்று சொல்லப்படுகிறது இந்த சங்கமயுகத்தில். நீங்கள் ஞானம் யோகம் உருவானவர்களாக ஆக வேண்டும். உங்களுடைய ஆத்மாவில் முழு ஞானமும் நிறைந்து விடுகின்றது.
இப்படியாக சிவபகவானுடைய மகா வாக்கியத்தை சொல்லி நம்முடைய ஆன்மீக சகோதரி அசா அதாவது அஸ்ஸாம் அந்த மாநிலத்தில் தீன்சுகியாவினுடைய பிரம்மகுமாரி சத்யாவதி தன்னுடைய அனுபவத்தை நம்மிடம் பகிர்ந்து கொண்டார். எவ்வளவு அனுபவம் இருக்கிறது பாருங்கள், எவ்வளவு சுகமிக்கதாக இருக்கிறது பாருங்கள். பார்க்கலாம். நாளைக்கு நாம் இன்னொரு ஆதிரத்தினத்தை பற்றி பார்க்கலாம். அதுவரை நாம் காத்திருப்போம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாதாவிலிருந்து ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆதிரத்தினங்கள், நம்முடைய மகானாத்மாக்கள், நம்முடைய முன்னோர்கள் எப்படி லௌகிகத்திலிருந்து அலௌகிகமாக வந்தார்கள், அதன் கூடவே எப்படி பிரம்மா பாபாவுடன் சரி சிவபாபாவுடன் எப்படி அவர்கள் அனுபவம் செய்தார்கள் அப்படின்று தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஆதிரத்தினம் பிரம்மகுமாரி சத்யாவதி தீதிஜி. இவர் வந்து அஸ்ஸாம் என்ற மாநிலத்தில் தீன்சுகியாவினுடைய மாவட்டத்திலிருந்து நமக்காக கொடுக்கின்றார் தன்னுடைய அலௌகிக அனுபவத்தை. கேட்கலாமா? அன்பாக கேட்கலாம், கவனமுடன் கேட்கலாம். வாருங்கள். பிரம்மகுமாரி சத்யாவதி தீதிஜி அவர்கள் அன்பான இனிமையான சாகார பாபாவோடு என்னுடைய முதல் சந்திப்பு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு, அதாவது அவர் சரீரம் விட போ விட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருடம் மதுபனில் எனக்கு ஏற்பட்டது. நாங்கள் மதுபனிற்கு வந்த பொழுது பாபா, அதாவது அங்க லாண்ட்ரி டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்குது, வண்ணான் சாலையில் நின்று கொண்டு இருந்தார். எங்களை பார்த்த உடனே பாபா அரவணைத்து கொண்டு வந்துவிட்டால் என்னுடைய இனிமையான அன்பான மகள் அப்படின்று சொன்னார். பாபாவின் இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் ஏதாவது இருக்குதென்றால் இதுவே அந்த சர்வமும் என்ற அனுபவம் எனக்கு ஆனது அப்படி என்று.